ஸோ ஒரு படம், ஒரே ஒரு படங்க. ஸோ இந்த ஒரு படத்தை வச்சுட்டு இவங்க பண்ணுற அரசியல் இருக்கே சுபா. ஸோ என்னடா சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தினோட கேஸ் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்துச்சுங்க. ஸோ சொன்ன மாதிரியே ஷார்ப்பாக டென் தேர்ட்டிக்கு வந்துருச்சு. ஸோ பலரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுத்து படத்தை மோஸ்ட்லி ரிலீஸ் பண்ண சொல்லிடுவாங்க தான் பார்த்தாங்க. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேசாமல் அந்த படத்தை மட்டும் குடோன்லேயே இருக்கலாம்னு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே பிடி ஆசா ஜஸ்டிஸ்கிட்டே பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாங்க கேஸை. ஸோ எனக்கு இது புரியலை. ஸோ அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கேஸை பார்த்தீங்கன்னா நல்லா விசாரித்து தான் பார்த்தீங்கன்னா ஜட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதையே பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க திட்டிட்டு மறுபடியும் அவங்ககிட்டயே அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னே எனக்கு புரியலை. ஸோ எது எப்படியோ, ஸோ இவனுங்க பிளான் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதமும் பார்த்தீங்கன்னா படம் எப்படியும் வரப்போகிறது கிடையாது. ஸோ இப்போ நம்ம கேவிஎன் என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் படத்தை வேறு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வேறு என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரில. ஏன்னா இவரோட படத்தை தமிழ்நாட்டிலே ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர் இல்லை, நீ கர்நாடகாலேருந்து கிளம்பி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறியான்னு சொல்லி அந்த படத்தையும் போட்டு அடித்தாலும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒன்று புரியுதா? சிபிஎஃப்சி, ஸோ சாரிங்க, அது சிபிஎஃப்சி சொல்ல சென்ட்ரல் போர்டுனே சொல்லிடலாம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு பெரிய தமிழ் ஆக்டர் பார்த்தீங்கன்னா அவங்கள எதிர்த்து பார்த்தீங்கன்னா எந்த படமே பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாது. ஸோ அப்படி படம் எடுத்து அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து படத்தையே ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்டான்னு சொல்லிட்டு திரியிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கு தெரியிற மாதிரி ஓப்பனாகவே அடிக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே எனக்கு தெரியலைங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் எதுவுமே கேட்க மாட்டாங்கன்னு தைரியமாக இல்லை என்னன்னே தெரியலங்க. ஸோ இதை விட ஒரு கேவலமானதுனா நான் தமிழோட தமிழ் ஆக்டர்ஸை தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இந்தியன் சினிமாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட் இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரி தான். ஏன்னா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி, அதாவது டூ பாயிண்ட் ஓக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட் பட்ஜெட் படமே இதாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு படத்து ஒரு பெரிய படம், ஒரு டயர் ஒன் ஆக்டர் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண விடாமல் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு சப்போர்ட் கூட இந்த படத்துக்கு இல்லைங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா தெலுங்குல பார்த்தீங்கன்னா பிரபாஸுக்கோ அல்லு அர்ஜுக்கோ நடத்திருந்தால் மொத்த இண்டஸ்ட்ரியுமே கிளம்பி வந்திருக்கும். ஸோ பாலிவுட்டில் ஏதாச்சும் ஒன்றுனா மொத்த இண்டஸ்ட்ரியுமே கிளம்பி வந்திருக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னே எனக்கு தெரியலை. ஸோ இது ஒரு விஜய் ஃபிலிமாக பார்க்காம ஸோ ஃப்யூச்சரில் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆக்டரை வச்சு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் படம் பார்த்தீங்கன்னா எடுக்கவே முடியாதான்ற மைண்ட் செட்டை பார்த்தீங்கன்னா இவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறானுங்கே தெரில எனக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் இவனுங்க பற்றி பேச பெருசாக எதுவும் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.